ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி பதினொன்று முதல் பிப்ரவரி இருபது வரை உள்ள நாட்களுக்கு முதல் நாள் பிப்ரவரி பதினொன்று புதன்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். லாபஸ்தானத்துல விருச்சிக ராசியில சந்திரன் புதனுடைய கேட்டை நட்சத்திரத்துல போறாரு. காலையில பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்குது. புதன் நம்முடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காரு. ராகுவோட சேர்ந்தே இருக்காரு. அதனால தனலாபங்கள் பெருகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. எதிர்பார்த்த தனவரவும் கிடைக்கும். மற்றும் தொழில் பலம் நன்றாக இருக்கும். வேலையில அங்கீகாரம் கிடைக்கும். வளர்ச்சி மிகுந்த நாளாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது மற்றும் ஒயரிங் ஒயரிங் கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிளம்பிங் ஒர்க்கு மற்றும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பிப்ரவரி பன்னிரெண்டு வியாழக்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்று முதல் மூல நட்சத்திரம். நமக்கு பன்னெண்டாம் இடத்துல தனுசு ராசியில சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்துல போறாரு. கேது நமக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு. எட்டாம் வீடுங்கிறது கொஞ்சம் நமக்கு தடைகளை உண்டு பண்ணினாலும் கூட கேதன் என்ற நட்சத்திராதிபதி சுக்கிரனாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல ராகுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. கேது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்துல இருக்காரு. அதனால அந்த எட்டு பெருசா வேலை செய்யாது, பாதிக்காது. நமக்கு எதிர்பாராத நன்மைகள் தான் அங்கே ஏற்படும். பணவரவு நல்லா இருக்கும். வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு பன்னிரெண்டு முதல் பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்ப சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து ராகு நட்சத்திரத்துல இருக்காரு, குருவுடைய உப நட்சத்திரத்துல இருக்காரு. அதனால இன்னைக்கும் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், நம்முடைய வேலையில சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கும், பேச்சுக்கு பலன் உண்டு. சில பேர் வந்து இசை பேச்சு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கும் வருமானங்கள் நல்லா இருக்கும். வாக்கு பலிதம் நன்றாக உண்டாகும். கையிருப்பு பணம் அதிகரிக்கும். ஆபரண சேர்க்கை உண்டாகும். மெயினாக நகைகள் இது மாதிரியான ஆபரண சேர்க்கை உண்டாகும். பிப்ரவரி பதினாலு சனிக்கிழமை இந்த பூராட நட்சத்திரம் மாலை ஆறு பதினைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே உத்திராட நட்சத்திரத்துல சந்திரன் வந்துடுறாரு. சூரியனுடைய நட்சத்திரம் தான் உத்திராடம். சூரியன் ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரத்திலையும் புதன் உப நட்சத்திரத்திலையும் இருக்கு. புதனும் ரெண்டுலேயே இருக்கு. அதனால ரெண்டாம் இடம் பலப்பெற்றால் தொழில் நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், வேலை நல்லாயிருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றும் வீட்டில் வந்து பொருள் சேர்க்கைகள் ஏதாவது வந்து வேல்யூபிள் திங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினஞ்சு அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அதனால் அட்டமாதிபதியாக இருந்தாலும் அந்த சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறனால எதிர்பாராத தனவரவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. இரவு ஏழு நாற்பத்தி ஏழுக்கு மேலே திருவோண நட்சத்திரம் தொடங்குகிறது. நம்ம லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரம் தான் திருவோணம். பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை இந்த திருவோண நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அதனால இன்னைக்கு அகம் சார்ந்த நன்மைகள், உறவுகள் பலப்படுத்துகிறது. கணவன் மனைவி உறவாகட்டும், கூட பிறந்தவங்க உறவாகட்டும், பெற்றோர்கள் உறவாகட்டும், குழந்தைகள் வழி உறவாகட்டும், எல்லாமே மகிழ்ச்சியை தருவது. தெய்வீக சம்பந்தப்பட்ட நன்மைகள், அருள் பெறுதல், கோவில் வழிபாடு மற்றும் கலையில வந்து சிறப்பாக செயல்படுதல். கலை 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 சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறது, இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது, என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறது, அத்தனைக்கும் இது சிறப்பாக இருக்குது. பிப்ரவரி பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம். செவ்வாயே அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால சந்திரமங்கல யோகம்னு எடுத்துக்கணும். செவ்வாயினுடைய உப நட்சத்திரம் ராகுவாக இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். நம்முடைய முயற்சிக்கு, நம்முடைய விருப்பத்துக்கு, நம்முடைய குறிக்கோளை அடைதல், எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ளுதல், அது அத்தனைக்கும் சாதகமாக இருக்கும். தன லாபத்தை பெருக்கி கொடுக்கும், பூமி ஆதாயத்தை கொடுக்கும், கட்டட ஆதாயத்தை கொடுக்கும், சகோதர வழி மேன்மைகளை கொடுக்கும். மற்றும் நம்முடைய பதினொன்றாம் இடம் அப்படின்றது அதிபதியே செவ்வாய் தான். அதனால் ஒரு சில பேருக்கு அரசியல் வெற்றி, பதவி வெற்றியை கொடுக்கும். எல்லா விதத்திலையும் செவ்வாய் என்பது மகரத்துக்கு வந்து ஒரு சுயபலத்தை பெருக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த சுயபலமானது எதில் ஈடுபடுது? கலையில் ஈடுபட்டால் கலை வெற்றி, மார்க்கெட்டிங்கில் ஈடுபட்டால் பணம் வெற்றி. அது மாதிரி எதில் ஈடுபட்டாலும் வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகிறது. பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது பதினஞ்சு வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரம். ராகு கிரகம் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கு. இந்த ராகு சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால நமக்கு வந்து பெரிய பாதிப்பில்லை. அதே நேரத்துல மனசுல வந்து இனம் புரியாத ஆசைகள், குழப்பங்கள், தாக்கங்கள் இருக்கும். ராகுனாலே தேடிக்கிட்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். பெருசா என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அது வீண் கற்பனையா, அது ஜெயிக்க போகிற கற்பனையா என்பது அவரவர்களுடைய ஜாதகத்தில் ராகுனுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு முடிவு பண்ணணும். ரெண்டு ஆறு பத்து தொடர்பு ராகு இருந்தால் ஜெயிக்கக்கூடிய ராகு. அதே எட்டு பன்னெண்டு ராகு, எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக நம்ம ஜாதகத்தில் ராகு இருந்தால் கொடுத்து கெடுக்கக்கூடிய ராகு, ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய ராகு. இப்போ எட்டில் வேற கேது போய்கிட்டு இருக்கார். எட்டாம் இடம் என்பது டென்ஷன் தானே. அதாவது உறவுகள்னால டென்ஷன், பணம் கொடுக்கல் வாங்கல் கடன் தொ தொல்லைகள்னால டென்ஷன், இதெல்லாம் வந்து இந்த கேது ராகுனுடைய தாக்கத்தில் இருக்கு. புதன்கிழமை இரவு ஒன்பது பதினைந்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. குருனுடைய நட்சத்திரம் வியாழக்கிழமை மறுநாள் பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை குருநாளான குரு நட்சத்திரமாக, அது குபேரனுடைய நட்சத்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் தனஸ்தானம் நம்மளுக்கு. அப்போ குரு எங்கே இருக்காரு? நமக்கு ஆறாம் வீட்டில் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ வேலையின் மூலமாக பண வரவாய். ஒரு பேர் ஒரு சில பேருக்கு பேங்க்கு கடன் வாங்கியிருப்பாங்க, கடன் சேங்ஷன் ஆகி பணம் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு இடமாற்றம் வேலை மாற்றம் ஏற்படும். அது நமக்கு விரும்பிய வகையில் ஏற்படும். ஏனென்றால் மீனராசி நம்மளுக்கு மூணாம் இடம். அப்போ மீனராசியினுடைய பலனையும் குரு தருகிறார் அப்படிங்கும்போது அதுவும் ஒரு நல்ல விஷயத்தை வச்சிருக்கு. ஸோ சிறப்பான வகையில் பொருளீட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. பிப்ரவரி இருபது வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் மூணாம் வீட்டில் சனி சன் சனியினுடைய நட்சத்திரத்தில் சனியோட சேர்ந்து சந்திரன் இருக்கிறார். அப்போ சனி சந்திரன் சேர்க்கை என்பது மூணாம் இடம் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மனோபயம் உருவாகிறது, ஆசிலேஷன் மைண்ட் உருவாகிறது, உறவுகள் வந்து சரியாக அமையாததுனால அதனால் மன அதிருப்தி அடைகிறது, அல்லது அவர்களுடைய போக்கு நம்முடைய போக்குக்கு ஒத்து வரல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறது. அதனால என்ன தத்துவம் பேசிட்டு நம்ம வந்து தனிமையை தான் இருக்கணும் அப்படின்ட்டு விதி சொல்லுதோ அப்படின்னு புலம்பல் அப்படின்றதையும் வச்சிட்டு இருக்கும் இந்த சனி சந்திரன் என்பது. ஆனால் அதே நேரத்தில் அதை திறமையாக மாற்ற கற்றுக்கிட்டவங்களுக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும். கம்யூனிகேஷன், கலைத்துறை, தன்னுடைய இஷ்டம் இஷ்டமான திறமைகளை வெளிப்படுத்தி அதை எப்படி நீங்கள் வந்து இப்போ பிரபலமாகிறீங்களோ அந்த அளவுக்கு அது சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி மிகப்பெரிய பணவரவையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.